الحمد لله الحمد لله رب العالمين الصلاة والسلام على سيدنا ونبينا ومولانا محمد وعلى آل سيدنا ونبينا ومولانا محمد وبارك وسلم عليه. أما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبه تعليم تكبيرا مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. وما توفيق إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. ربي ذكرني منه ما نسيت وعلمني منه ما جهلت. ربي إني ميت وإنك حي يا ربي. ربي زدني علما، ربي زدني علما، ربي زدني علما. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே உரித்தாகுக. சலாத்தும் சலாமும் இருஉலக நாயகர் கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், இமாம் பெருமக்கள், நல்லவர்கள், பெரியவர்கள், குறிப்பாக நம்மீதும் இன்னும் இந்த ஜும்மா தொழுகைக்கு வர இருக்கும் நம் அனைவர் மீதும் அல்லாவின் அருளும் ரஹமத்தும் என்றும் குறைவில்லாமல் நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த நல்லதொரு வேளையிலே நல்லதை கேட்பதற்கும் நல்லதை சொல்வதற்கும் தொடர்ந்து அது குறித்து நல்ல விஷயங்களை சிந்திப்பதற்கும் வருங்காலத்திலே அதன்படி செயலாற்றுவதற்கும் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆரம்பமாக அனைத்து நிலைமைகளிலும் அல்லாஹ் ஒருவனே பயந்து கொள்ளுங்கள் என்று முதலில் எனக்கும் அதற்கு அடுத்து உங்களுக்கும் வசிய செய்து கொள்கின்றேன். வாழும் காலமெல்லாம் இறைவனின் பொருத்தத்தோடு வாழ்ந்து அவனின் பொருத்தத்தோடு மரணித்து நாளை கபரிலிருந்து எழுப்பப்படும் போது அவன் பொருத்தத்துடன் எழுப்பக்கூடிய தௌஃபீக்கை வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹுடைய மாபெரும் கிருபை, அல்லாஹு தாலா புனிதமான மாதம் என்று சொல்லக்கூடிய நான்கு மாதங்களில் ஒரு மாதத்திலே அல்லாஹ் நம்மை ஒன்று சேர்த்திருக்கின்றான். அல்லாஹ் நான் வருடத்திற்கு பன்னெண்டு மாதங்களை படைத்தேன், மின்ஹா அரபத்து ஹுரும், அதில் நான்கு மாதம் சங்கமிக்க மாதம் என்பதாக அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்றான். அந்த நான்கு மாதம் துல்காதா, துல் ஹஜ்ஜி, முஹர்ரம், ரஜப்.
அப்படிப்பட்ட அந்த நான்கு மாதத்துல ஒரு மாதம் ரஜபு மாதத்துல அல்லாஹ் நம்ம இங்க ஒரு புனிதமான ஒரு ஜும்மா நாள்ல அவனுக்கு பிடிச்ச ஒரு இடத்துல அவனுடைய இல்லத்துல அல்லாஹ் நம்ம அமல் செய்திருக்கின்றான். இது அல்லாஹ் செய்த மாபெரும் கிருபை. அல்லாஹு தாலா இந்த ரஜபு மாதத்தை பத்தி சொல்லும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்றாங்க, ரஜபு ஷஹருல்லா, இந்த ரஜபு மாதம் அல்லாஹ்வுடைய மாசம் என்பதாக சொல்றாங்க. பன்னெண்டு மாசம் இருந்த போதிலும் முஹரத்தையும் ரஜபையும் அல்லாஹ் தன்னுடைய மாசம் என்பதாக சொல்றான். ரஜபு ஷஹருல்லா வ ஷாபான் ஷஹரு முஹம் ஷஹ்ரி வ ரமலான் ஷஹரு உம்மத்தி என்பதாக ஸல்லல்லாஹு சொல்றாங்க. அதாவது இந்த ரஜபு மாசம் அல்லாஹ்வுடைய மாசம் என்பதாகவும், ஷாபான் மாசம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்குரிய மாதம் என்பதாகவும், அதுக்கு அடுத்து வரக்கூடிய ரமலான் உம்மத்துக்குரிய மாதம் என்பதாக ஸல்லல்லாஹு சொல்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதம் பிறை பிறந்ததிலிருந்து ஒரு துவாவை அதிக அதிகமா ஓதுவாங்க. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜபி வ ஷாபான் வ பல்லிக்னா ரமலான். யா அல்லாஹ், இந்த ரஜபுலையும் அதுக்கு அடுத்து வரக்கூடிய ஷாபானையும் பரக்கத் செய்வாயாக, மேலும் ரமலானை முழுமையாக ஆரோக்கியத்துடன் அடையக்கூடிய தௌஃபீக்கை தருவாயாக என்பதாக ஸல்லல்லாஹு அதிக அதிகமா துவா செஞ்சாங்க. அப்படிப்பட்ட ஒரு ரஜபு மாதத்துல அல்லாஹ் நாம் அமல் செய்திருக்கின்றான். இந்த ரஜபு மாதம் கண்ணியத்திற்குரிய மாதம். எந்த அளவுக்குன்னு சொன்னா அபுபக்கர் அல் வராகுல் பல்கி ரஹம்துல்லா அலி அவங்க சொல்றாங்க, ரஜபு மாதத்தை பத்தி சொல்லும்போது ரஜபு மாதம் விதை விதைக்கூடிய மாதம் என்பதாக சொல்றாங்க. ஒரு நெல்லில் அறுவடை செய்யும் போது விடி விலை விதையை தூவுறமோ அந்த மாதிரி இந்த ரஜபு மாதத்துல விதை தூவக்கூடிய மாதம் என்பதாகும். அதுக்கு அடுத்து வரக்கூடிய ஷாபான் மாதம் அந்த விதை விளைச்சி வரும்போது தண்ணீர் பாய்ச்சி அதுக்கு தேவையான பூச்சி மருந்து அடிச்சு அந்த விதையை பாதுகாக்கிறோம் இல்லையா, நெல் கதிரை, அந்த பாதுகாக்கக்கூடிய மாதம் அந்த ஷாபான் மாதம் என்பதாகும். இப்படி எல்லா விதையெல்லாம் தூவி தண்ணிலாம் தூவி பூச்சி மருந்து எல்லாம் அடிச்சு இப்ப வேலியெல்லாம் போட்டு பாதுகாத்த பிறகு கடைசி அறுவடை செய்யும் பாத்தீங்களா, அதுதான் ரமலான் மாதம் என்பதாக அபூபக்கர் அல் பாராகுல் பல்கி ரஹமத்துல்லாஹி அலி அவங்க சொல்லி காட்டுறாங்க. அப்படிப்பட்ட சிறப்பான மாதம் தான் இந்த ரஜப மாதம். இன்னும் இமாம் கத்தாதா ரஹமத்துல்லாஹி அலி அவங்க சொல்றாங்க, மற்ற மாதங்கள்ல நம்ம பாவம் செய்யறோம், அநியாயம் செய்யறதை விட மற்ற மாதம் பொதுவா மனுஷங்கள் நிறைய பாவம் செய்யறாங்க. ஆனா இந்த ரஜபு மாதத்துல பாவம் செய்யறது, குறிப்பா அல்லாஹ் சொல்லக்கூடிய நான்கு புனிதமான மாதத்துல ரஜபு, துல்காதா, துல் ஹஜ், முஹரம், இந்த நான்கு மாதங்கள்ல பாவம் செய்யறது ஏனைய எட்டு மாதங்கள்ல செய்யறதை விட இந்த நான்கு மாதங்கள்ல பாவம் செஞ்சா அல்லாஹ் அதிகப்படியான தண்டனை கொடுப்பான் என்பதாக சொல்லி காட்டுறாங்க. இப்படி நிறைய இமாம்கள் ரஜபு மாதத்தை பத்தி நிறைய கருத்து சொல்லியிருக்காங்க. இன்னும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, அல்லாஹ் சங்கையாக்கப்பட்ட நான்கு மாதம் முஹர்ரம், துல்காதா, துல் ஹஜ், ரஜப், இந்த நான்கு மாதத்துல யாரு மேன்மைப்படுத்தி கண்ணியம் செய்யறாங்களோ அவங்க பாவம் செய்திருக்குரிய தண்டனை அல்லாஹ் தஆலா கம்மி செய்யறான். இன்னும் அல்லாஹ் தஆலா சொல்றான், அந்த நல்ல அமல்களை மேற்கொள்ளக்கூடிய கூலியும் தரான். யார் பாவம் செய்யறாங்களோ அதுக்கு கூலி அல்லாஹ் தண்டனை அதிகமா தரான். அதே மாதிரி இந்த நான்கு மாதங்களை யார் நன்மையை செய்யறாங்களோ மற்ற மாதங்கள் நன்மையை செய்யறதை விட அதிகமான கூலியை தரான் என்பதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லி காட்டுறாங்க. இன்னும் சொல்றாங்க இமாம் ஜசாஸ் ரஹிமஹுல்லா அவங்க சொல்றாங்க, யாரு இந்த நான்கு மாதத்துல குறிப்பா இந்த ரஜப மாதத்துல யார் நல்ல அமல்கள் செய்யறாங்களோ அல்லாஹ் தஆலா மீதமுக்குரிய மாதத்துல அமல் செய்கிற தௌஃபீக்கு தருவான் என்பதாக சொல்றாங்க. ரஜப மாதத்துல நீங்க அதிக அதிகமா அமல் செஞ்சீங்கன்னு சொன்னா மீதி உள்ள எட்டு மாதத்தை அல்லாஹ் தஆலா அமல் செய்கிற தௌஃபீக்கை உங்களுக்கு தருவான், அல்லாஹ்வுடைய கிருபை கிடைக்கும் என்பதாக சொல்லி காட்டுறாங்க. ஆக இப்படி ரஜபை பத்தி சொல்லிக்கிட்டே போலாம். குறிப்பா சொல்லணும்னு சொன்னா ரஜபு ஷஹருல்லா, இது அல்லாஹ்வுடைய மாசம், இதை விட வேற சிறப்பே தேவையில்லை. இது அவனுடைய மாசம் சொல்லிட்டான். படைப்ப அல்லாஹ் தஆலா படைச்சு எல்லாத்தையும் படைச்சது அவன் தான். ஆனா அவன் சொல்றான் இந்த மாதம் எனக்குரிய மாசம் என்பதாக சொல்றான். அதனால இந்த மாதத்துல அதிகமா அமல் செய்யணும் என்பதாக குறிப்பிட்டு காட்டாங்க இமாம் இமாம் பெருமக்கள். அதிகமா பாவம் செய்யாம தவிர்ந்துகிட்டு அதிகமா நோன்பு வைக்கணும், அதிகமா திக்ரு திலாவத்தை ஈடுபட வேண்டும் என்பதாக சொல்லி காட்டாங்க. ஆக ரஜப் ஒரு புனிதமான மாதம். அல்லாஹ் ரஜப அடைய செஞ்சிருக்கின்றான். இன்னும் நம்ம முன்னோர்கள் இமாம்கள் எல்லாம் ரஜபு வர்றதுக்கு, அதாவது ரமலான் வர்றதுக்கு ஆறு மாசம் முன்பாகவே துவா செய்வாங்க. யா அல்லாஹ் வரக்கூடிய ரமலான சிகத்தா சலாமத்தா ஆரோக்கியமா அடையக்கூடிய தௌஃபீக் செய்வாய் என்பதாக முன்னோர்கள்லாம் துவா செஞ்சிருக்கிறாங்க. ரமலான் வர்றதுக்கு முன்கூட்டியே ஆறு மாதத்துக்கு முன்பாகி துவா செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. யா அல்லாஹ் ரமலான் வரப்போகுது, அதற்கு நீ நீண்ட ஹயாத்தை கொடு, ஹயாத்தை கொடுக்குறது மட்டுமல்லாமல் ஆரோக்கியத்தையும் சேர்த்து கொடு, அமல் செய்யக்கூடிய தௌஃபீக் கொடு என்பதாக இமாம்கள் கேட்பாங்க. ரமலான் முடிஞ்ச பிறகு அதுக்கு அடுத்த உள்ள மாதத்தை மீதி உள்ள அஞ்சு மாதம் ரமலான் சேர்த்து ஆறு மாசத்தையும் எல்லாம் நாங்க ரமலான்ல நிறைய அமல் செஞ்சோம், நோன்பு வச்சோம், தொழுதோம், தராவி தொழுதோம், இரவு தொழுதோம், தஹஜ்ஜத் தொழுதோம், திக்ரு திலாவத்தெல்லாம் செஞ்சோம், அந்த எல்லா அமலையும் ஏற்றுக்கொள்வாயாக அப்படின்னு துவா செய்வாங்க. முதல்ல ஆறு மாசத்துல ரமலானுக்காக வேண்டி துவா செய்வாங்க. அடுத்து ரமலான் உட்பட ஆறு மாதத்திலும் செஞ்ச அமல்கள்லாம் கபூல் செய்ய அல்லாஹ் என்பதாக துவா செய்வாங்க. நம்ம செய்யக்கூடிய அமல் நமக்கு பெருசா தெரியும், நான் அல்லாஹ்வுடைய பார்வையில அது ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சா படலையா அப்படி அல்லாஹ்க்கு தான் தெரியும், அது அல்லாஹ்க்கு தான் வெளிச்சம். அதனால செய்யக்கூடிய அமலை ஏற்றுக்கொள்வாய் என்பதாக முன்னோர்கள் ரமலானுக்கு அப்புறம் துவா செய்யக்கூடிய இருந்தாங்க என்பதாக கிதாபுல பாக்குறோம். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரஜப் பத்தி பேசிக்கிட்டே போலாம். குறிப்பாக ரஜபுல மூன்று பகுதியா பிரிக்கலாம். ஒன்று, ரஜபுல சில நல்லடியார்கள் பிறந்திருக்கிறாங்க. இன்னொரு பகுதி ரஜபுல சில முக்கிய நிகழ்வுகள்லாம் நிகழ்ந்திருக்குது. அடுத்த கடைசி பகுதி சில நல்லடியார்கள் இந்த ரஜபு மாதத்துல அல்லாஹ் தஆலா மௌத் அல்லாஹ் தஆலா துனியா விட்டு பிரிச்சிருக்கிறான். இப்படி மூன்று பகுதிகளா. இதுல முதல் பகுதி இன்ஷா அல்லாஹ் இந்த ஜும்மாவில நம்ம பார்ப்போம். சில நட நல்லடியார்கள் உதித்த மாதம் தான் இந்த ரஜப மாசம். குறிப்பா இமாமுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ரஜப் பிறை பதிமூணுல பிறக்கிறாங்க. கிதாபில் பதிவு செய்யறாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு நிறைய சிறப்பு இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மருமகன் இன்னும் அலி அறிவின் தலைவாசல் அலி என்பதாக நிறைய சிறப்பு இருக்குது. குறிப்பா சிறப்பு சொல்ல சொன்னா அலியோட உம்மு அலி ரலியல்லாஹு அன்ஹா அவங்க பிரசவித்திருக்கிறாங்க, நிறைய மாத கர்ப்பிணியா இருக்கிறாங்க. காபா கிட்ட போயிட்டாங்க. போய் குழந்தை பெறக்கூடிய தருவாயில காபா கிட்ட போய் துவா செய்யறாங்க. யா அல்லாஹ், நான் வந்து உன்னை ஏத்துக்கிட்டேன், உன்னை ஈமான் கொன்றேன், உன்னை ஈமான் கொண்டு இருக்கிறேன், நீ அனுப்பப்பட்ட எல்லா ரசூலையும் எல்லா நபியும் நான் ஏத்துக்கிட்டேன், எனக்கு இந்த பிரசவ வலி லேசாக்கு என்பதாக துவா செய்ய காபாவுடைய கதவு திறக்குது. காபால யாருமே இல்லை, காபா கதவு திறக்குது. காபாக்குள்ள போறாங்க. அந்த ஹதீஸ் அறிவிப்பாளர் சொல்றாங்க, காபாக்குள்ள போய் அலி ரலியான் தாயார் எந்த வலியும் இல்லாமல் எந்த கஷ்டமும் இல்லாமல் குறிப்பா யாருடைய பெண் துணையும் இல்லாமல் தன்னந்தனே அந்த குழந்தையை பெத்தெடுக்கிறாங்க. இமாம் அலி ரலியல்லாஹு அவங்க பெத்தெடுக்கிறாங்க. இந்த ஒரு சிறப்பு மிகப்பெரிய சிறப்பு, யாருக்குமே அந்த சிறப்பு அல்லாஹ் கொடுக்கல. காபாத்துல்லா குல்லா போய் பிறந்த ஒரே குழந்தை அலி ரலியா அவங்க மட்டும்தான். அப்படி பிறந்தவங்க அலி ரலியானும் இந்த ரஜபு மாதம் தான் அலி ரலியா பிறந்தாங்க பிறந்தாங்க. இன்னும் அவங்களை பத்தி சொல்லிக்கிட்டே போலாம். அலி ரலியா பிறந்த உடனே சல்லல்லாஹு குளிப்பாட்டுறாங்க. குளிப்பாட்டும் போது சில விஷயத்த சொல்றாங்க. அலி ரலியல்லாஹு சல்லாஹம் சொல்றாங்க, இந்த அலிய இப்ப நான் குழந்தையா இருக்கும்போது குளிப்பாட்டுறேன், பின் பின் காலத்துல பிற்காலத்துல எனக்கு இந்த அலி குளிப்பாட்டுவார் என்பதாக சல்லாஹம் ஹதீஸ சொல்றாங்க. என்ன விஷயம் சொன்னா, ஒரு குழந்தைய குழந்தை பிறந்த உடனே அசுத்தமா இருக்கும். தாயுடைய கர்ப்பப்பைந்து வரும்போது சில அசுத்த அசுசையா இருக்கும். அந்த குழந்தையை தொடச்சி கழுவி குளிப்பாட்டுவாங்க இல்லையா, அந்த குளிப்பாட்ட வேலையை சல்லாசம் செய்யறாங்க. செய்யும் போது சொல்றாங்க, இப்போ இந்த அலியை இந்த குழந்தையை நான் குளிப்பாட்டுறேன், பின்னாடி இந்த குழந்தை வளர்ந்த பிறகு என்ன குளிப்பாட்டு என்பதாக சொல்றாங்க. அதாவது சல்லாசம் இன்தகால் வஃபாத் ஆனதுக்கு பிறகும் சல்லாசலம் ஜனாசாவை குளிக்கக்கூடிய தகுதி அல்லாஹ் அலிக்கு கொடுப்பான் என்பதாக முன்கூட்டியே சல்லாசம் அறிவிச்சிட்டாங்க. கிதாபுல தப்சீல பதிவு செய்யறாங்க. எத்தனையோ சஹாபாக்கள் இருக்கும்போது ஏன் அலியை மட்டும் அந்த சல்லாசம் குறிப்பிட்டு சொன்னாங்கன்னு விளக்கம் தரும்போது சொல்றாங்க, அலி ரலியானு பிறந்ததுல இருந்து கபருக்கு போற வரைக்கும் தன்னுடைய மர்மஸ்தானத்தை பார்த்ததே கிடையாதாம். தன்னுடைய மர்ம உறுப்பை பார்த்ததே கிடையாது. சில இமாம்கள் சொல்லுவாங்க, மர்ம உறுப்பை பார்க்கறது ஞாபக மறதியை தூண்டுமா. ஞாபக மறதி ஏற்படுறதுக்கு சில விஷயங்களை சொல்றாங்க. உதாரணமாக ரோட்ல இருக்க நஜீஸை பாக்குறது, ரோட்ல போகும்போது சாப்பிட்டே போறோம் இல்லையா, அதெல்லாம் ஒரு ஞாபக ஞாபக மறதிக்கு ஒரு அறிகுறியா இருக்கும். அதே மாதிரி பெரியவங்களுக்கு முன்னால உட்காருது, பெரியவங்களை எதிர்த்து பேசுறது, ஆஹ் கண்ட இடத்துல காரியம் மொழியிறது, இந்த விஷயத்தெல்லாம் செஞ்சா ஞாபக மறதி உண்டாகும். அதே மாதிரி கபர்ஸ்தான விளையக்கூடிய பொருட்களை சாப்பிடுறது, கபர்ஸ்தான்ல விளையக்கூடிய பழங்களை சாப்பிட்டா ஞாபக மறதி உண்டாகும் சொல்லி சில அறிவிப்புல வருது. ஏன் சொல்லவன்னு சொன்னா, இப்படி ஞாபக மறதி வரக்கூடிய பொருளை தன்னுடைய மர்ம உறுப்பை பாக்குறவங்க அடிக்கடி யார் பாக்குறாங்களோ அவங்களுக்கு ஞாபக மறதி ஏற்படும், ஞாபக சக்தி குறையும் என்பதாக பதிவு செய்யறாங்க. அந்த அடிப்படையில அலி ரலியான அறிவின் தலைவாசல் அப்படி அறிவிக்கிறது காரணமும் இது ஒரு காரணம் என்பதாக பதிவு செய்யறாங்க. ஏன்னா தம் மர்ம உறுப்பை இது வரைக்கும் அலி ரலியான பார்த்ததே கிடையாதான். அதை பார்க்காமலே வளர்ந்த ஒரே சஹ அந்த சஹாபியான்னு சொன்னா அலி ரலியான. அதனால சல்லல்லாஹு சொல்றாங்க, இந்த அலி பிற்காலத்தை எனக்கு குளிப்பாட்டுவார் என்பதாக சல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க. இப்படி நிறைய சிறப்பு ரஜபுல சொல்லிக்கிட்டே போலாம். இன்னும் சொல்லுவாங்க, சல்லல்லாஹுடைய கரு இருக்கு இல்லையா, சல்லாசம் அந்த கரு ஆமினா வயிற்றுல தரிச்சது, அந்த கரு தரிச்சது இந்த ரஜப மாதம் தான்.
ரபீல் அவ்வல்ல சலாசம் பிறக்கிறாங்க. ஆனா அந்த கரு உருவானது இந்த ரஜப மாதத்து என்பதாக கிதாப்ல பதிவு செய்யறாங்க. சலாசம் பிறப்பே ஒரு அதிசயம் தான். மற்ற நபிமார்கள் பிறந்த பிறகுதான் அற்புதம் செஞ்சாங்க. நம்மளே ஒரு ஜும்மால பார்த்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் செஞ்ச அற்புதத்தெல்லாம் தொடர்ந்து பார்த்துட்டே வந்தோம் இல்லையா? ஆனா அதெல்லாம் பிறந்த பிறகுதான் அற்புதம் நடந்துச்சு. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பதற்கு முன்பாக பேர் அற்புதத்துக்கு சொந்தக்காரன் தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பது மட்டுமல்ல, எல்லா ரசூலும் எல்லா நபியும் எல்லா மனிதனும் படைக்கிறது முன்பாக அற்புதத்துக்கு சொந்தக்காரங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் தஆலா ஆலமுல் அர்வாஹ்ல ரூஹ் எல்லாம் சங்கமிக்கிற ஒரு இடத்துல அல்லாஹ் தஆலா எல்லா ரசூலையும் கூப்பிட்டு எல்லா ரசூலையும் ரூஹும் கேட்டு கேட்கிறான். அல்லாஹ் இது குர்ஆன்ல பதிவு செய்யறான், உனக்கு பின்னாடி ஒரு ரசூல் அனுப்புவேன், அந்த ரசூலுக்கு நீங்க ரசூலை ஏத்துப்பீங்களா, இன்னும் அந்த ரசூலுக்கு உதவி செய்வீங்களா என்பதாக அல்லாஹ் கேட்கிறான். இது குர்ஆன் அல்லாஹ் பதிவு செய்யறான். அப்ப எல்லா ரசூலும் சொல்றாங்க, ரசூல் எல்லாம் ரூஹா இருக்கிறாங்க, சின்ன ஒரு டாட் ஒரு புள்ளி மாதிரி ஒரு செல்லு மாதிரி இருக்கிறாங்க. அப்ப எல்லா ரசூலும் காலு அக்கறார்னா யா அல்லாஹ் நான் ஏத்துக்கிட்டோம் அல்லாஹ் என்பதாக சொல்ல அல்லாஹ் சொல்றானா காலு அக்கறார்னா இதெல்லாம் நீங்க ஏத்துக்கிட்டீங்களா, உங்களுக்கு பின்னாடி ரசூல் அனுப்புவேன், அந்த ரசூலுக்கு நீங்க வழிபடுவீங்களா, ரசூலை ஏத்துக்கிட்டீங்களா, ரசூலுக்கு உதவி செய்வீங்களான்னு கேட்க எல்லா ரசூலும் காலு அக்கறார்னா அல்லாஹ் தாலிக்கு மிஸ்ரி என்பதை அல்லாஹ் கேட்க காலு அக்கறார்னா யா அல்லாஹ் நான் ஏத்துக்கிட்டோம்னு சொல்லி எல்லா ரசூலும் அங்க ஷஹீத் அங்க அட்டண்டன்ஸ் போறாங்க, ஹாலியர் ஆறாங்க. எல்லாம் ஏத்துட்டு சொல்லும் போது சொல்றாங்க அல்லாஹ் தஆலா ஃபஷ்ஹது அன்னா மாக்கும், நீங்க எல்லாம் இதுக்கு ஷஹீது, நீங்க அக்கறன்னா சொல்லிட்டீங்க இல்லையா, இதுக்கு நீங்க தான் சாட்சி, வனமாக்கும் நானும் உங்களோட இதுக்கு சாட்சியா இருக்குன்னு அல்லாஹ் சொல்றான். நீங்க சொல்றதுக்கு நானும் சாட்சி என்பதாக அல்லாஹ் சொல்றான் என்பதாக குர்ஆன்ல பதிவு செய்யறாங்க. ஆக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பதற்கு ஒரு அணுவா இருக்கும் போதே அற்புதத்துக்கு சொந்தக்காரங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னும் பிறப்பதற்கு முன்பாக நிறைய அற்புதம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க இல்லையா, நான் மூணுடைய துவாவில நான் பிறந்தேன் என்பதாக. முதலாவது என்னுடைய அபூக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துவால நான் பிறந்தேன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காபாவை கட்டி முடிச்சுட்டு துவா செய்றாங்க, யா அல்லாஹ் துவா செய்றாங்க, யா அல்லாஹ் வபசுஃபீக்கும் ரசூலா, யா அல்லாஹ் இந்த கூட்டத்திலிருந்தே ஒரு ரசூலை நீ தேர்ந்தெடுத்து அனுப்பு என்பதாக துவா செய்ய அல்லாஹ் அந்த துவாவை கபலாக்கிட்டான். கபலானதான் அல்லாஹ் அந்த துவாவை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். கபலானதாக அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வம்சத்திலிருந்து சல்லா சல்லாசம் அல்லாஹ் அனுப்புறான். என்ன சொல்றாங்க, நான் ரசூ நான் ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய சுப செய்தி என்பதாக சல்லாசம் சொல்றாங்க. எல்லா ரசூலும் வந்தது நோக்கம் எனக்கு பின்னாடி ரசூல் வருவாரு, இறுதிக்கான ரசூல் வருவாரு, நபி தோ முத்துர் அவர் தான், அவர் ஈமான் கொள்ளுங்க எல்லா ரசூலும் சொல்லிக்கிட்டே வந்தாங்க. ஆனா அல்லாஹ் அந்த குர்ஆன்ல ஒரு நபி மட்டும் சொல்றான், ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னதை அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்யறான். முபஷ்ஷிரம் பிரசூலின் யாத்தி மின் பாதி இஸ்முஹு அஹ்மத் பேரோட சொல்றாங்க, அஹ்மதுன்னு ஒரு நபி எனக்கு பின்னாடி வருவாரு, நீங்க அதை ஏத்துக்குங்க என்பதாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் தான் கூட்டத்துக்கு சொல்லிட்டே வந்தாங்க. இருந்த போதும் அவங்க ஏத்துக்கவே இல்லை, வழி தவறி போயிட்டாங்க. அல்லாஹ் அதையும் சொல்றான், நான் ஈசாவுடைய சுப செய்தி என்பதாக ஸல்லல்லாஹு சொல்றாங்க. எனக்கு பின்னாடி ஒரு நபி வருவார்ப்பா, அந்த நபி நீங்க ஏத்துக்குங்க என்பதாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. அந்த நபிக்கு பேர் யாத்தி மின் பாதி இஸ்முஹு அஹ்மத், அஹ்மது ஒரு நபி வருவாரு, அந்த நபியை நீங்க எல்லாம் ஏத்துக்கிறீங்களா என்பதாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் தான் கூட்டத்தை சொல்லிக்கிட்டே வந்தாங்க. அந்த சுப செய்தி தான் நான் என்பதாக ஸல்லல்லாஹு சொல்றாங்க. இன்னும் சொல்றாங்க, நான் என்னுடைய தாயோட கனவு என்பதாக சொல்றாங்க. தாய் கனவு காண்றாங்க, பிறப்பது முன்பாக ஒரு பேரொளி வைத்திருந்து வர மாதிரி கனவு காண்றாங்க. அந்த கனவின் விளக்கம் தான் நான் என்பதாக ஸல்லல்லாஹு சொல்றாங்க. ஸல்லல்லாஹு கருவுல இருக்கும் போதே நிறைய அற்புதத்தை செஞ்சாங்க.
சலாசம் கருவுல ஆமினாவோட கருவுல இருக்கிறாங்க. கரு சுமந்த ரெண்டே மாசத்துல அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு சலாசம் தந்தை வஃபாத் ஆயிட்டார். ஏன் மவுத் ஆயிட்டாங்க சொல்லி நிறைய கருத்துக்கள் இமாம்கள் சொல்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனாதையா தான் பிறந்தாங்க. அனாதையா சொன்னா தாய் இல்லாம தந்தை இல்லாம பிறக்கிறதுக்கு அனாதையா சொல்லுவாங்க. சலாசம் ஆமினார் கருவுல ரஜபு மாதத்தை உருவாராங்க. அடுத்த ரெண்டு மாசத்துல அப்துல்லா ரலியல்லாஹு வஃபாத் ஆயிராங்க, மௌத்தா போயிடுறாங்க. ஏன் மௌத்தா போயிட்டாங்க என்பதாக விளக்கம் தராங்க. இமாம்கள் சொல்றாங்க, ஒருவேளை அப்துல்லா உயிரோட இருந்தால் ரெண்டாவது குழந்தைக்கு வாய்ப்பு இருக்கும். இப்படி சல்லாசலம் அண்ணன் தம்பி அண்ணன் பிறந்திருந்தால் அந்த சல்லாசலமுடைய முகச்சாட ஒத்து போயிருக்கும். அதனால ஒரே நபி தான், ஒரே மகன் போது என்பதாக அப்துல்லா ரலியல்லாஹு அவங்களை வஃபாத் ஆக்குறான் என்பதாக இமாம்கள் பதிவு செய்யறாங்க. நம்ம பார்க்க முடியலையா, ஒரு குடும்பத்துல ரெண்டு மூணு பேர் இருந்தானா ஒருத்த ஒரு ஒரு ஜாடையில அண்ணன் மாதிரி அம்மா மாதிரி தெரிவாங்க, அப்பா மாதிரி ஒரு ஜாடையில இருப்பாங்க. சிரிச்சா அப்பா மாதிரி, ஏதாவது செஞ்சா அப்படியே அப்பா மாதிரி செய்யறான்ப்பா, நடந்த அப்பா மாதிரி இருக்கா சொல்லுவாங்களா. அப்படி யாரும் சொல்லக்கூடாது. சல்லல்லாஹு நிகர் சல்லாசம் மட்டும்தான், வேற யாரும் கூட இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அப்துல்லா ரலியல்லாஹு முன்கூட்டி அல்லாஹ் தஆலா வஃபாத் ஆக்கிட்டான் என்பதாக இமாம்கள் பதிவு செய்யறாங்க. இப்படி நிறைய சொல்லிட்டே போலாம். இன்னும் சல்லாசம் சொல்றாங்க, சல்லல்லாஹு பிறக்கும் போது ரூட் கிளியரா இருந்துச்சான். யாருமே சிலை வணங்கையா இல்ல, நெருப்பு வணங்கியோ சிலை வணங்கியோ வேற தெய்வத்தை வணங்கின யாருமே கிடையாதான். சலாசம் இப்ப ஆதம் அலிஸ்லாம் ஆதம் அலிஸ்லாம் இருந்து சொல்றாங்க, எல்லாமே ரூட்டு கிளியரா அல்லாஹ்வோட ஏகத்துவத்தை ஏத்துட்டே வந்தாங்க. குறிப்பா இப்ராஹிம் சலாம் முதற்கொண்டு இப்ராஹிம் சலாம் இருந்து பிச்சனை வந்தவங்க தான் சல்லல்லாஹு. இஸ்மாயிலோட இஸ்மாயில் அலிஸ்லாத்து வஸ்லாம் பிறந்தவங்க தான் சல்லல்லாஹு. இப்படி எல்லா ரூட்டும் கிளியரா இருந்துச்சு. ஒரு சிஎம் வராரு, ஒரு பிஎம் வராருன்னு சொன்னா எப்படி பைபாஸ் ரோட்லாம் டிராபிக்லாம் கிளியர் பண்ணி கிளியரா நீட்டா இருக்குமோ அந்த மாதிரி சல்லல்லாஹு வர்றதுக்காக வேண்டி அந்த ரூட்டு ஃபுல்லா அந்த வம்சாவளி ஃபுல்லா கிளியரா அல்லாஹ் மட்டுமே வணங்கினவங்க மட்டும்தான் இருந்தாங்க. வேற எந்த தெய்வத்தையும் எந்த சிலையும் வணங்கணும் யாருமே இல்லை என்பதாக பதிவு செய்யறாங்க. சலாசம் பிறப்பு அவ்வளோ அதிசயம். சலாசம் ஆமினாவோட கருவுல இருக்கிறாங்க. அப்போ கிணத்துக்கு தண்ணி பிடிக்கிற ஜம்ஜம் தண்ணி கிணத்துக்கு வருவாங்க. தண்ணி உள்ள அடிவாக்கத்துல இருக்குமா, எல்லாரும் வாளியை போட்டு இருப்பாங்க தண்ணி. ஆமினார் கிணத்துக்கிட்ட வந்து தண்ணி அப்படியே மேல வந்துருமா, அப்படியே மொண்டுகிட்டு போயிடும். ஒரு தொட்டியில ஒரு ஒரு குடத்துல ஒரு தவளையில எப்படி தண்ணி மொண்டு குடிக்கிறோமோ அந்த மாதிரி ஆமினார் வந்த உடனே தண்ணி மேல வரும், அப்படியே மொண்டுட்டு போயிடுவாங்களாம். கூட இருக்க பெண்மணி தான் சொல்லுவாங்களா, ஆமினாவே போறியா, அதுக்குள்ளே உட்கார கொஞ்சம் நில்லாம், தண்ணி நாங்கள் எடுத்துக்கிறோம்னு சொல்லுவாங்களாம். நீ போயிட்டேன்னு சொன்னா தண்ணி உள்ள போயிடும், நீ இருக்க என்ன தண்ணி மேல இருக்கும், நீங்க கூடவே நில்லு சொல்ல ஆமினா புடிச்சு வச்சுப்பாங்க. மற்ற பெண்கள்லாம் தண்ணி அப்படியே மொண்டுட்டு போவாங்க என்பதாக ஹதீஸ்ல வருது. இப்படி சலாசம் கருவை சுமந்த அந்த மாதம் தான் இந்த ரஜபு மாதம். இப்படி சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்பு சொல்லிக்கிட்டே போலாம், அது ஒரு தனி சாப்டரா பேசலாம். இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறக்கும் போது நிறைய அதிசயங்களை சொல்லி காட்டுறாங்க. உதாரணமாக எந்த கஷ்டமும் இல்லாம பிறந்தாங்களாம். ஆமினா அல்ல பிறக்கும் போது சொல்றாங்க, நான் சல்லாசம் பெற்றெடுக்கும் போது எந்த சிரமமே இல்லாம பிறந்தாங்களாம். பொதுவாகவே கர்ப்பம் என்பது சாதாரண விஷயம் கிடையாது. கை கால் வலி, தலைவலி, நினைச்ச நேரத்துல படுக்க முடியாது, நினைச்ச நினைச்ச உணவை சாப்பிட முடியாது, நினைச்ச டைம் எந்திரிச்சு போக முடியாது, நினைச்ச மாதிரி படுக்க கூட முடியாது, அவ்வளோ கஷ்டம். நம்மளால ஒரு அஞ்சு கிலோ வெயிட் நம்மளால சுமந்து நடக்க முடியுமா? கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது மாசம் பெண்மணிகள் தன்னுடைய குழந்தையை கர்ப்பத்துல சுமந்து வளர்க்குறாங்க சொன்னா எவ்வளவு பெரிய விஷயம். ஆனா ஆமினார் சொல்றாங்க, என்ன சலலாசம் சுமக்கும் போது எந்த வலியுமே இல்லை, பெக்கும் போது எந்த வலியும் இல்லை என்பதாக சொல்லி காட்டுறாங்க. பிறக்கும் போதே அற்புதம். பிறக்கும் போது கத்தனா செஞ்சு பிறந்தாங்க.
குழந்தை பிறந்தோட கத்னா செய்வாங்க. ஆனா சல்லாசம் பிறக்கும் போது கத்னா செய்யப்பட்டு பிறந்தாங்க. இன்னும் தொப்புள் கொடி அறுபட்டு பிறந்தாங்க. தொப்புள் கொடியே இல்லை, அதை அறுபட்டு சுத்தமா எந்த அசுத்தமே இல்லாமல் நீட்டா சுத்தமா பிறந்தாங்களாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னும் கண்ணுல சுருமா வைக்கப்பட்டு பிறந்தாங்க என்பதாக பதிவு செய்யறாங்க. இன்னும் சொல்றாங்களா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெத்து எடுத்த உடனே ஒரு பேரொலி சீரா பாரசீக நகரத்து ஒளி எல்லாம் பரவிச்சு. அந்த ஒளி ஒரு அசரி மட்டும் வருதான், என்ன நீங்க உலகத்துடைய தலைவரை பெற்று இருக்கீங்க, நீங்க சுப செய்தி பெற்றீங்க என்பதாக ஒலி கேட்டது என்பதாக அறிவிக்கிறாங்க. இன்னும் நிறைய விஷயம் சொல்லிட்டே போலாம். இன்னும் சலாசம் பிறந்த உடனே அந்த வீடு ஃபுல்லா அப்படியே ஒரே வாசனை தெரியும், கஸ்தூரி மனம் போல ஒரு வாசனையா வந்துச்சு என்பதாக பதிவு செய்யறாங்க. சலாசம் பிறந்த உடனே ஒரு பேரை ரொம்ப அவ்வளோ அளவுக்கு அந்த வாசனை தெரியுங்க பூசப்பட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி கஸ்தூரி வாடையால ஊர் ஃபுல்லா கமந்துச்சு என்பதாக பதிவு செய்யறாங்க. இன்னும் சலாசம் பிறந்த உடனே பாரசீகத்துல ஒரு அணையா விளக்கு, ஆயிரம் வருஷம் அணையாத தீபம் ஒரு விளக்கு இருந்துச்சு, ஒரு நெருப்பு இருந்துச்சு. அந்த நெருப்பு சலாசம் எப்ப பிறந்தாங்களோ அந்த நெருப்பு டோட்டலா அணைஞ்சு போச்சு என்பதாக பதிவு செய்யறாங்க. சலாசம் பிறக்கும் போது கூட நாலு பெண்மணி இருந்தாங்க. அதுல ஒண்ணுதான் ஷுஐபா ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க யாருன்னு சொன்னா அபி அபு லஹபுடைய அடிமை பெண். இந்த நாலு பேரும் பேசுற பார்த்து குழந்தை பெத்தெடுக்கிறாங்க. குழந்தை பெற்ற அந்த சுப செய்தி தான் அடிமை தன்னுடைய எஜமானான அபு லஹப்ட்ட போய் சொல்றதுக்காக வேண்டி ஓடி போய் அபு லஹப்ட்ட போய் சொல்றாங்க, உங்களை தந்த உங்களை தம்பி ஒரு ஆம்பளை பிள்ளை பெற்றுதான் சொன்ன உடனே அபு லஹப் சொல்றாரா, நீ இன்றிலிருந்து உரிமை என்பதாக சொல்லிட்டார். அவர் அடிமை. ஒரு அடிமைன்னு சொன்னா நினைச்ச உடைய உடுத்த முடியாது, நினைச்சு சாப்பிட சாப்பிட முடியாது, நினைச்ச டைம் தூங்க முடியாது. ஒரு கொத்தடிமை மாதிரி, ஒரு அதாவது ஒரு ரிமோட் பொம்மை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் அடிமை அடிமை வாழ்க்கை அப்படிதான். அபூ லஹப்ட்ட அடிமையா இருந்த அந்த பெண்மணி உங்களுக்கு மகன் பிறந்ததா சொன்ன அடுத்த செகண்டே நீ உரிமை என்பதாக சொல்ல அவர் உரிமை ஆயிட்டார். பிற்காலத்துல அப்பாஸ் ரலியல்லாஹு கனவுல பாக்குறாங்களா, தன்னுடைய தன் தன்னுடைய அண்ணன் அபு லஹப கனவுல பாக்குறாங்க. பார்த்த உடனே எப்படி இருக்கிற கனவுல கேட்கறாங்களாம். அபு லஹப அபு அப்பாஸ் ரலியல்லாஹு கனவுல பாக்குறாங்க. பார்த்துட்டு கேக்குறாங்களா, அபு லஹப்ட்ட கேக்குறாங்க, எப்படி இருக்கிற, என்ன விஷயத்தை சந்திச்ச, எப்படி இருக்குது, க-, கபூர்ல எப்படி இருக்கேன்னு கேட்கும்போது சொல்றாங்களா, எனக்கு கடுமையான வேதனை கொடுக்கப்படுது, வேதனை தாங்க முடியல, இருந்த போதிலும் திங்கட்கிழமை மட்டும் என் விரல்ல இருந்து ஒரு ஒரு நீர் சுரக்கும், ஒரு அமுத மாதிரி அதை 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 வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன், வேதனை லேசாக்கப்படும் என்பதாக சொல்றாங்களாம். ஏன் திங்கட்கிழமை மட்டும் அந்த நீர் களிமா விலங்கு சுரக்குதுன்னு சொன்னா அதை விளக்கம் தராங்க. அபு லஹப் சல்லாசம் பிறந்த உடனே நீ உரிமைன்னு சொல்லி உரிமையிட்டார் இல்லையா, அதன் காரணமாக அல்லாஹ் தாலா அந்த திங்கட்கிழமை அந்த களிமா விலங்கு ஒரு அமுத மாதிரி சுரக்க வச்சா என்பதாக இமாம்கள் பதிவு செய்யறாங்க. அபு லஹப் யார் தெரியுமா? குர்ஆன் நல்லா சொல்றாங்க இல்லையா, தப்பத் யதா அபி லஹபி வதப். அபு லஹபுடைய கை நாசமாகட்டும் கரம் நாசமாகட்டும் அல்லாஹ் குர்ஆன்ல பதுவா செஞ்ச அந்த காஃபிருக்கு அல்லாஹ் தாலா சல்லாசம் பிறந்த அந்த அற்புதத்துக்காக வேண்டி உரிமை விட்ட அந்த அந்த நிகழ்ச்சிக்காக வேண்டி அல்லாஹ் தாலா அந்த கலிமாவில் அல்லாஹ் அற்புதத்தை சிறந்து காட்டுறான். இப்படி நிறைய அற்புதங்கள் சொல்லிட்டே போலாம். சல்லாசம் பிறப்பு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு புனிதமான ரஜபு மாதத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கான். ரஜபு மாதத்துல சல்லாசம் முத முதல்ல கருத்தரிக்கிறாங்க. இன்னும் நிறைய விஷயம் அலி ரலியானு ரஜபு மாதத்துல பிறை பதிமூணுல பிறக்கிறாங்க. இன்னும் இமாமுனா ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க இந்த உலகத்தை விட்டு மறைந்த மாதம் இந்த ரஜபு மாதம் தான். இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தபூக்கு போர் நிகழ்ந்தது. இதெல்லாம் இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஜும்மால சொல்றோம் விரிவா. தபூக்கு போர் நடந்தது இந்த ரஜபு மாதத்துல தான். இன்னும் சுல்தான் சலாஹுதீன் அய்யூபி ரஹமத்துல்லாஹி அவங்க பைத்துல் முகத்தஸை வெற்றி கொண்ட மாதமும் இந்த ரஜப மாதம் தான். எத்தனையோ பேர் எத்தனையோ அரசங்கள் போட்டி போட்டாங்க, ஆனா பைத்துல் முகத்தஸை யாரும் வெற்றி கொண்ட முடியல. சுல்தான் சலாஹுதீன் அய்யூபி அவங்க இறையச்சத்தின் காரணமா தக்வாவின் காரணமா அல்லாஹ்ல வெற்றியை கொடுத்தான். வெற்றி கொண்டு வெற்றி பெற்ற பிறகும் ஒரு எதிரிகள் கூட்டம் எல்லாம் சந்தோஷப்பட்டுச்சான். பொதுவாக ஒரு படைக்கு இன்னொரு படைக்கு போர் நடந்தா தோற்ற படை ரொம்ப கை சேதப்படுவாங்க. ஆனா சலாஹுதீன் அய்யூபியோட தோற்ற படை சந்தோஷப்பட்டாங்க என்பதாக வரலாற்றை பதிவு செய்யறாங்க. ஏன் சந்தோஷப்பட்டாங்க? அதுக்கு விளக்கம் கேட்கறாங்க. அவங்க சொல்றாங்களா, நாங்க முஸ்லிம்களை அடுக்கி ஒடுக்கி நசுக்கி வாழ்ந்தோம், எங்க நாங்க தோத்து போயிட்டா எங்களையும் நீங்க அடக்குமுறை பண்ணுவோம்னு நினைச்சோம். ஆனா நீங்க ஜெயிச்ச உடனே சொன்னீங்க ஒரு வார்த்தை, நான் ஜெயிச்சிட்டேன், நீங்க எல்லாம் விரும்பினா இந்த நகரத்திலே நீங்க வாழலாம், உங்களுக்கு எந்த அநியாயம் செய்யப்படாது, இல்லைன்னு சொன்னா நீங்க வேற நகரத்துக்கு போய் வாழலாம், உங்களுக்கு நாங்க பாதுகாப்பு தரோம் என்பதாக சுல்தான் சலாஹுதீன் அய்யூபி பிரகடனம் செஞ்சார். அதனால தோத்தவங்க உட்பட எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க சலாஹுதீன் அய்யூபி ஜெயிச்சதுக்காக வேண்டி. இப்படி வெற்றி கொள்ளப்பட்ட அந்த பைத்துல் முகத்தஸ் நம்ம கைக்கு வந்தது சலாஹுதீன் அய்யூபினால் வந்துச்சு. அதுவும் இந்த ரஜப மாதம் தான். இன்னும் இரண்டாம் உமர் சொல்லக்கூடிய அப்துல் அப்துல் அஜீஸ், இரண்டாம் உமர் சொல்லக்கூடிய அந்த அவங்களுடைய அப்துல் ரஹ்மான் அப்துல் அஜீஸ் அவங்க வெற்றி அவங்க மௌத்தா போனதும் இந்த ரஜப மாதம் தான். ரஜப மாச ரெண்டா உமர் இப்னு அப்துல் அஜீஸ் அவர் சொல்லக்கூடிய இரண்டாம் உமர் ரெண்டு வருஷம் தான் ஆட்சி செஞ்சாங்க. சலாசம் நினைச்ச மாதிரி ஏழைகளே இல்லாத நாட்டை உருவாக்குனாங்க உமர் இப்னு அப்துல் அஜீஸ். ஒரு ஏழை கூட இல்ல. எந்த அளவுக்குன்னு சொன்னா ஜகாத்து பணத்தை வாங்குறது கூட ஆள் கிடையாது. ஜகாத்தை தூக்கிட்டு வர்றாங்கன்னா எல்லாருமே எனக்கு போதும் போதும்னு சொல்றாங்க. ஒரு கட்டத்துல உமர் அப்துல் அஜீஸ் திட்டம் போடுறாங்களா, எல்லா ஜகாத்து பணத்தையும் கலெக்ஷன் பண்ணி அதை தானியமா மாத்திட்டாங்க. விதைகளை மாத்தி ஊருல ஊர்ல எல்லையில எல்லையில மலை பகுதி மேல தூவி விட்டாங்களாம். ஏன் தூவி விட்டான்னு சொல்லும் போது, என் நாட்டை கடந்து போற பறவை கூட பசியா போகக்கூடாது, எல்லாரும் வயிறா உண்டு போட்டோம்னு சொல்லி விதையெல்லாம் தூவி போட்டாங்க. அப்படிப்பட்ட பறந்து விரிஞ்சு ஆட்சி செஞ்ச உமர் அப்துல் அஜீஸ் அப்துல் அஜீஸ் வஃபாத்தானது இந்த ரஜப் மாதம் தான். அவங்க எப்படி வஃபாத்தாங்கன்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஜும்மால பார்ப்போம். இப்படி இந்த ரஜப் மாதத்துல நிறைய சிறப்புகள் அல்லாஹ் வச்சிருக்கான். அதனால ரஜப் மாதத்துல அதிகமா அமல் செய்யுங்க, அதிகமா ஸலவாத் ஓதுங்க. அல்லாஹ்வுடைய பொறுத்தக்கூடிய தௌஃபீக் வல்லாஹ் தந்தருள் புரிவானாக.